இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். தில்லியில் ஆட்சியை கவிழ்க்கவும் மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்வதை தடுக்க ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளரும் தில்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவாலை மார்ச் 21 அன்று அமலாக்கத்துறை மூலம் கைது செய்து சிறையில் அடைத்தது மோடி அரசு. தற்போது கெஜ்ரிவால் திகார் சிறையில் இருந்தபடியே தில்லி மாநில நிர்வாகத்தை கவனித்து வருகிறார். கெஜ்ரிவாலை சிறையில் வைக்கப்பட்டுள்ளதால் இனி சுதந்திரமாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு 7 மக்களவை தொகுதியை கைப்பற்றி விடலாம் என பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவினர் கனவு கண்டனர். இந்நிலையில் பாஜகவினர் கனவுக்கு கெஜ்ரிவாலின் மனைவி கொல்லி வைத்துள்ளார். ஏற்கனவே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி பிரச்சார பேரணியில் கெஜ்ரிவால் மனைவி சுனிதா கலந்து கொண்ட நிலையில் தற்போது தில்லியில் முழுநேர பிரச்சாரத்தில் சுனிதா கெஜ்ரிவால் களமிறங்கியுள்ளார். தில்லியில் உள்ள 7 மக்களவை தொகுதி, ஆம் ஆத்மி 4 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 3 தொகுதிகளிலும் களமிறங்கியுள்ளது. இந்த 7 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக மே 25 அன்று 6வது கட்டத்தில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் இந்த தேர்தலுக்கான பிரச்சாரத்தை கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா சனியன்று கிழக்கு தில்லி மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட கோண்ட்லி பகுதியில் தொடங்கினார். சுனிதாவின் பிரச்சாரம் சாதாரண வாக்கு சேகரிப்பு பயணம் என்ற நிலையில் ஆம் ஆத்மி கூறிய நிலையில் இந்த பிரச்சாரத்துக்கு பொதுமக்கள் பிரம்மாண்ட ஆதரவு வழங்கி வருவதால் அது பேரணியாக மாறிவிட்டது. இதுபோக தில்லியில் உள்ள காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினரும் சுனிதாவுக்கு பக்கபலமாக உடன் செல்வதால் தில்லி முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவலை தற்போது தீவிரமடைந்துள்ளது. பாஜகவின் கனவுகள் அனைத்தும் காணல் நீரை போன்று காணாமல் போகும் நிலையில் டில்லியில் வேறு என்ன செய்வது என்று தெரியாமல் பாஜகவினர் புலம்பி வருகின்றனர். கெஜ்ரிவால் அவர்களின் மனைவி வீட்டை விட்டு வெளிவந்ததை நாங்கள் பார்த்ததில்லை. அவர் அரசியல் பிரச்சாரத்தில் என்ன செய்யப் போகிறார்? அவருக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும்? மைக் பிடிக்க தெரியுமா என்றெல்லாம் சுனிதாவை கிண்டல் செய்தனர். ஆனால் தனது முதல் பிரச்சார கூட்டத்தில் சுனிதா பாஜகவை பந்தாடியுள்ளார். பிரச்சாரத்தில் அவர் பேசியதாவது: தில்லி முதல்வரும் எனது கணவருமான கெஜ்ரிவால் கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். எந்த நீதிமன்றமும் அவரை குற்றவாளி என அறிவிக்கவில்லை. விசாரணை மட்டுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசாரணை 10 ஆண்டுகளுக்கு நடைபெற்றால் அவர் 10 ஆண்டுகளும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டுமா? முன்பு நீதிமன்றம் குற்றவாளிகளை அறிவித்தால் மட்டுமே சிறையில் அடைக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு புதிய முறையை இப்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். இது சர்வாதிகாரம். கெஜ்ரிவாலுக்கு 22 ஆண்டுகளாக சர்க்கரை நோய் உள்ளது.
12 ஆண்டுகளாக இன்சுலின் எடுத்துக்கொண்டு வருகிறார். சிறையில் அவருக்கு இன்சுலின் மறுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கெஜ்ரிவாலை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களா? இந்த நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் வாக்கின் வலிமையை உணர்ந்து மே 25 அன்று சர்வாதிகாரத்தை அகற்றி ஜனநாயகத்தை காக்க நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். நாம் ஒன்றாக போராடி இதில் வெற்றி பெறுவோம் என பேசினார். சுனிதா கெஜ்ரிவால் அவர்களின் இந்த அதிரடி பேச்சுக்கு பாஜகவினர் என்ன சொல்ல போகிறார்கள்?